TNPSC போட்டித் தேர்வர்களுக்கு வணக்கம். சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியிலிருந்து அதனுடைய இயக்குனர் உங்களுக்காக. கடந்த 5 நாட்களாக TNPSC தேர்வு குறித்த விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களில் பல்வேறு தளங்களில் போயிட்டு இருக்கிறது எல்லாருமே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இது தொடர்பாக நேற்று எனக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்துச்சு. அந்த செய்தி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விமர்சனம் போய்கிட்டு இருக்கிற இந்த விமர்சனம் வந்துட்டு மிகைப்படுத்தப்பட்ட விமர்சனமாக இருக்குது, டூ மச் ஆஃப் கிரிட்டிசிசமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவு எனக்கு வந்துருச்சு. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணி நிறைய மீம்ஸ் சமூக வலைத்தளங்களில் உலா வந்துகிட்டு இருக்குது. அந்த பெரும்பாலான மீம்ஸ்களை போட்டித் தேர்வுக்கு தயார் பண்ணி கொண்டிருக்கிற போட்டித் தேர்வர்களை விட பயிற்சி மையங்கள் நடத்துகிற இயக்குநர்களே அந்த மீம்ஸை கிரியேட் பண்ணுறது தான் வேதனையாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவு ஏன்னா என்னுடைய கைபேசிக்கு வந்துச்சு. தென் அந்த பதிவை முழுசாக படித்து பார்த்தேன். அந்த கண்டென்ட்ல எனக்கு உடன்பாடு இருக்கு. ஏன்னா அதுல வந்துட்டு முழுக்க முழுக்க ஜிகே தரத்தையும் விமர்சித்த அதீத விமர்சனங்களை பற்றி தான் அந்த இது இருந்துச்சு. தமிழ ஆங்கிலத்தை விட தமிழ் கடினம் அப்படிங்கிறது உண்மைதான். ஸோ அதை பத்தின விமர்சனங்கள் போய்கிட்டு இருக்குது. அதை பத்தி அந்த பதிவுல எதுவுமே இல்லை. அந்த பதிவை நான் பகிர்ந்திருந்தேன். அதுல சிறு மாற்றங்கள் செய்து நான் பகிர்ந்திருந்தேன். அதுக்கும் நிறையா விமர்சனங்கள், தென் விமர்சனங்கள் இருக்க வேண்டியதுதான், விமர்சனங்களை முன்வைக்க வேண்டியதுதான். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கருத்துக்களை கருத்தியல் ரீதியா, கோட்பாடு ரீதியா தகுந்த தரவுகளோட முன்வைங்க. அதை விட்டுட்டு ஒருத்தர் ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாருன்னா அதை தரவுகளோட தகுந்த புள்ளி விவரங்களோட எதிர்கொள்ள முடியாம வெறுமனே வந்துட்டு மூன்றாம் தர வார்த்தைகளால் வந்து விமர்சனம் பண்றதுங்கிறது ஏற்புடையது அல்ல. ஸோ ஒரு ஜென்யூனான ஒரு போட்டித் தேர்வர் அந்த வேலையை பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து அப்படியும் நான் பகிர்ந்த அந்த பதிவுக்கு நிறையா வந்துச்சு. நான் அதை புறந்தள்ளிட்டு போகிறது தான் ஒரு சரியான ஒரு விஷயமா இருக்க முடியும். அதற்கு பதிலளித்து கொண்டு நேரத்தை வீணடிக்க நான் விரும்பவில்லை. ஸோ இப்போ நடந்து முடிஞ்ச இந்த குரூப் 2 தேர்வை பற்றின இந்த விமர்சனங்கள்ல எந்த விமர்சனங்கள் உண்மை, எந்த விமர்சனங்கள் அடிப்படை ஆதாரமற்றவை அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கிலத்தை விட தமிழ் வந்து கடினமாக இருந்துச்சு அப்படிங்கிறது உண்மைதான். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஆங்கிலத்தை விருப்ப பாடமாக எடுத்து அதை நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்களின் எண்ணிக்கை, அதனுடைய ஆழம், தென் அதனுடைய பரவல் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தமிழோடு நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? தமிழில் வந்து நீங்கள் இந்த கேள்வித்தாளில் வந்து 90+ அடிக்கணும் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் ஆங்கிலத்தில் அப்படி இல்லை. அந்த உண்மையை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் வந்துட்டு ஜிகேனுடைய தரத்தையும் விமர்சித்து நிறைய பயிற்சி மைய இயக்குநர்களே இது பண்ணிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இதற்கு முன் நடந்த வேற எந்த தேர்வையும் விட ஜிகே இந்த தேர்வு நடந்து முடிந்த இந்த குரூப் 2 தேர்வுகளுடைய தரம் மிக நன்றாகவே இருந்தது. ஸோ எங்கே நம்ம பாராட்டணுமோ அதை நம்ம பாராட்டணும். ஸோ எங்கே விமர்சனிக்கணுமோ அதை விமர்சிக்கணும். இன்னுமே பார்த்தீங்கன்னா ஜிகேல கூட டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ அதை நீங்கள் சொல்லி காட்டுங்க, கோடிட்டு காட்டுங்க. அதில் மற்றபடி ஜிகே ரொம்ப டஃப்பு, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது. ஸோ எப்படி கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணணுங்கிற வழிகாட்டுதலை நீங்கள் தேர்வாணையத்துக்கு வழங்க முடியாது. ஆகவே ஜிகேனுடைய தரம் மிகச்சிறந்த தரம், இதற்கு முன் நடந்த தேர்வுகளை விட மேம்பட்டு தான் இருக்கு, அதில் ஒரு மாற்று கருத்து கிடையாது. தென் தமிழ், ஆங்கிலம் இந்த இரண்டுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இம்பேலன்ஸ் இருக்கு, சமமற்ற ஒரு தன்மை இருக்குங்கிறத மறுக்க முடியாது. இது வந்து ஒரு துரதிருஷ்டவசமானது. பார்த்தீங்கன்னா தமிழ் கடினமாக இருக்கிறது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ஆனால் என் போன்றவர்களுடைய தனிப்பட்ட கருத்து இது விமர்சனத்துக்கு நீங்கள் விமர்சனம் நீங்கள் நியாயமாக விமர்சிக்கிறீங்க விமர்சிங்க. யூனிட் 8ல கேட்கப்பட்ட 14 கேள்விகளில் 9 கேள்விகள் தமிழ் பகுதியிலிருந்து மட்டுமே, யூனிட் 8னுடைய தமிழ் பகுதியிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. அப்போ அதற்கான பதிலை பொது தமிழ் எடுத்தவங்க தான் சிறப்பாக பண்ணியிருக்க முடியும், பொது ஆங்கிலம் எடுத்தவர்களை விட. ஸோ அப்போ அந்த இடத்துல 9 கேள்வி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது தமிழ் எடுத்து இந்த தேர்வை எதிர்கொண்டவர்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்டரை பார்க்கணும் அப்படிங்கிறத என் போன்றவர்களுடைய நிலைப்பாடு. தென் கடந்த ஒரு வாரமாகவே இந்த விவகாரத்தில் வந்து நார்மலைசேஷன் வேண்டும், நார்மலைசேஷன் வேண்டும் அப்படிங்கிற சொல்லி ஒரு டிமாண்ட் வந்து பெருவாரியா போயிட்டு இருக்கிறத நீங்க எல்லாரும் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோனுடைய நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலைசேஷன் அல்லது ஸ்கேலிங் சிஸ்டம் தேவையா தேவையில்லையா, வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கான ஒரு பார்வை தான் உங்க முன்னாடி நான் வைக்கிறேங்க. ஸோ இந்த காணொலியை முழுமையாக கேட்டுட்டு நீங்க உங்களுடைய கருத்துக்களை நியாயமான முறையில முன்வைங்க. இது வந்து ஒரு பொது கருத்தை உருவாக்க பயன்படும். இந்த காணொலியை பார்த்துட்டு நான் முன்வைக்கக்கூடிய ஆலோசனைகள் சரின்னா சரின்னு சொல்லுங்க, தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. எந்த தரவுகளின் அடிப்படையில் தப்புன்னு சொல்றீங்கிறதையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா அந்த தவறு வராத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். தேவையா தேவையில்லையா? இப்போ நடந்து முடிஞ்ச தேர்வுகளோட ஜென்ரலாகவே TNPSCல தமிழ் ஆங்கிலம் அப்படின்னு இருக்கக்கூடிய தேர்வுகளில் நார்மலைசேஷன் தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஒரு அனாலிசிஸ் நம்ம பண்ண போறோங்க. முதல் விஷயங்க, நார்மலைசேஷன்னா என்ன, அதாவது ஸ்கேலிங் சிஸ்டம்னா என்ன? பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சியில் அதுக்கு பேர், அதை வந்து டெக்னிக்கலாக ஸ்கேலிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. யூபிஎஸ்சி அண்டு எஸ்எஸ்சி தேர்வுகளில் உங்களுக்கு அதை வந்து ஸ்கேலிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து கியூட்டு, கிளாட்டு, ஐலெட்டு இந்த மாதிரியான தேர்வுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்மலைசேஷன் ஸ்கேலிங் சிஸ்டம் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே வந்து அதை நார்மலைசேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பிரயோகம் இருக்கும். சரி, ஓகே. நார்மலைசேஷன்னா என்ன அப்படின்னா, ஒரு கடினமான தேர்வுத்தாள், அதில் எடுக்கக்கூடிய தேர்வர் எடுக்கக்கூடிய ஒரு மதிப்பெண்ணை எளிமையான தேர்வுத்தாளில் ஒருவர் எடுக்கக்கூடிய மதிப்பெண்ணோட ஈக்குவேட் பண்றதுக்கு எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் நார்மலைசேஷன் அல்லது ஸ்கேலிங் சிஸ்டம். ஓகே, இப்போ என்னென்ன கேள்விகள்லாம் எழுதுன்னு பாருங்க. அந்த நார்மலைசேஷன் அப்படிங்கிற சிஸ்டம் சயின்டிபிக் சிஸ்டமா அப்படின்னா கேள்விக்குறி.
கேள்விக்குறி. அடுத்தது அதற்கான டூல்ஸ் என்ன, என்னென்ன டூல்ஸ் இருக்கு? ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூல்ஸ் சில பேர் சொல்றாங்க, ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் மெத்தட் இருக்கு, தென் ஸ்கை ஸ்கொயர் டெஸ்ட் இருக்கு, எஃப் டெஸ்ட் இருக்கு. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட் ரிசல்ட்டை தான் கொடுக்குமே தவிர சயின்டிஃபிக் மெத்தட் மாதிரி ஒரு கான்கிரீட் ரிசல்ட்டை கொடுக்காது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூல்ஸ் நம்ம யூஸ் பண்ணாலே அது உங்களுக்கு 100% கான்கிரீட் ரிசல்ட்டை கொடுக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அப்போ நார்மலைசேஷன் அப்படிங்கிற சிஸ்டம் வந்துட்டு சயின்டிஃபிக் சிஸ்டம் கிடையாது, அது ஒரு நார்மேட்டிவ் சிஸ்டம். அதை புரிஞ்சுக்கணும். சரி, அதுக்கு ஸ்டாண்டர்ட் யார்ட்ஸ்டிக் என்ன இருக்கு? அதாவது ஒரு தரமான அளவுகோல், அந்த முறையை பின்பற்றுவதற்கும் அந்த முறையை நடைமுறைப்படுத்துவதற்கும் தரமான அளவுகோல் என்ன இருக்கு தெரியல. அதுல என்ன குறைகள் இருக்குது? இப்போ ஒரு சிஸ்டம் இருந்ததுன்னா அந்த சிஸ்டத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா குறைகள் நிறைகள் இருக்கும். ஓகே, இப்போ நார்மலைசேஷன் வேணும் வேணும் வேணும்னு நம்ம கேட்கிறோம், எல்லாரும் கேட்கறாங்க. ஓகே, இப்போ அந்த நார்மலைசேஷன் அந்த சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன அப்படின்னா யாருக்கும் தெரியாது, அறுதிட்டு உறுதியாக கூற முடியாது. சரி, ஓகே, அதுல குறைகளே இருக்காதா? அப்படியே அதுல குறைகள் நடந்தாலும் என்ன செய்வது? முதலில் அதுல குறைபாடு நடந்து குளறுபடி நடந்து விட்டது அப்படிங்கிற இந்த விஷயம் எப்படி வெளியே தெரியும், எப்படி தெரிந்து கொள்வது? பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி எஸ்எஸ்சியில இந்த தேர்வுகள்ல நார்மலைசேஷன் சிஸ்டம் இருக்கு. ஆனா அது எப்படி நடைபெறுது, அதை எப்படி அவங்க எக்ஸிக்யூட் பண்றாங்க அப்படிங்கிற இந்த நடைமுறை அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க. அதை யூபிஎஸ்சியும் சரி எஸ்எஸ்சியும் சரி எந்த காலத்திலையும் அது வெளியே சொன்னதே கிடையாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எஸ்எஸ்சி தேர்வுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் ஒரு தேர்வு நடக்கும், மதியானம் ஒரு தேர்வு நடக்கும், அல்லது 2-3 வாரங்கள் தொடர்ந்து தேர்வுகள் நடக்கும், வேறு வேறு கேள்வித்தாள்கள் கொடுப்பாங்க. அதில் நார்மலைசேஷன் சிஸ்டம் ஃபாலோ பண்றாங்க, அதாவது ஸ்கேலிங்ஸ் மெத்தட் ஃபாலோ பண்றாங்க. ஆனா அந்த மெத்தடை எப்படி அவங்க ஃபாலோ பண்றாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா நியாயமாக தான் அதை நடைமுறைப்படுத்துறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இப்போ இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டம் எப்படி செயல்படுகிறது என்றே தெரியாத ஒரு சூழ்நிலையில எப்படிப்பட்ட ஆபத்துகள் நேரலாம் அப்படிங்கிறத நான் உங்களுடைய இதுக்கே விட்டுறேன். திரும்பவும் சொல்றேன், ஒரு சிஸ்டம், ஒரு நடைமுறை எப்படி செயல்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விவரமே வெளி உலகத்துக்கு தெரியலன்னா அதில் உள்ள ஆபத்துகள் என்ன அப்படிங்கிறத நான் உங்க பொறுப்புக்கே விட்டுறேன். ஓகேலா? ஸோ அப்போ அந்த நார்மலைசேஷன் அப்படிங்கிற அந்த சிஸ்டத்துல என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகேலா? அதுலயும் TNPSC அந்த நடைமுறையை நடைமுறைப்படுத்த சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்குங்கிறது நான் சொல்லவும் வேணுமா? டிரான்ஸ்லேஷன்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தப்பு பண்றாங்க. ஒரு சாதாரண ஒரு விஷயம் அதுல கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தப்பு நடக்குது. ஒரு கேள்வித்தாள் செட் பண்றாங்க, ஒரு 100 கேள்வி செட் பண்றாங்க அல்லது ஒரு 200 கேள்வி செட் பண்றாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் ஒரு 5 கேள்வி 10 கேள்வி கீ தப்பா கொடுக்குறாங்க. அப்போ எளிதில் களையப்பட வேண்டிய தவறுகளை TNPSCயால் இன்றைய தேதி வரை களையப்படாமல் அது தொடர்வது எவ்வளவு பெரிய துரதிருஷ்டம்ங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சூழ்நிலையில ஒரு சிஸ்டம் எப்படி இருக்குன்னே தெரியாத அந்த ஒரு நார்மலைசேஷன்ங்கிற ஒரு அந்த வேகான ஒரு சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை TNPSC சிறப்பாக அதை நடைமுறைப்படுத்துவாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு பெரிய கேலிக்கூத்து எதுவும் இருக்க முடியாது. ஸோ இது இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அப்போ நார்மலைசேஷன் அப்படிங்கிறது மட்டும் வந்துட்டா இந்த முடிவு, இந்த பிரச்சனைக்கு இப்போ இந்த ஒரு வாரமாக குறிப்பா வந்துட்டு பொது தமிழ் தேர்வு செய்து எழுதின அத்தனை பேருமே சொல்றது என்ன அப்படின்னா, எங்களுக்கு பேப்பர் கடினமா இருக்கு, அந்த அளவுக்கு ஆங்கிலம் கடினமா இல்லை. உண்மைதான், உண்மைதான். அவங்களுடைய அந்த புலம்பல் அது நியாயமானது, அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கை நியாயமானது, பரிசீலிக்கப்பட வேண்டியது, அதற்கான தீர்வுகளை தரும் கடமையும் தேர்வாணையத்துக்கு இருக்குதுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த நார்மலைசேஷன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்து எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளியா இருக்குமா, ஒரு தீர்வா இருக்குமா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அந்த நடைமுறை குறித்து இத்தனை கேள்விகளை என்னால் எழுப்ப முடியும். ஓகேங்களா? எல்லாரும் நடைமுறை அந்த அந்த நடைமுறை வேணும்னு கேட்கிறவங்க மேற்கோள் காட்டக்கூடிய தேர்வாணையங்கள் இரண்டே இரண்டு, ஒன்று யூபிஎஸ்சி, இன்னொன்று எஸ்எஸ்சி. ஸோ மேற்கோள் காட்டுவது என்பது எளிது. அங்க பாருங்க யூபிஎஸ்சி பண்றது இல்லையா, அங்க பாருங்க எஸ்எஸ்சியில பண்றது இல்லையா அப்படின்னு மேற்கோள் காட்டுவது என்பது எளிது. ஆனா அந்த சிஸ்டத்தை யூபிஎஸ்சி சரியான முறையில் தான் நடைமுறைப்படுத்துதா, எஸ்எஸ்சி சரியான முறையில் தான் நடைமுறைப்படுத்துதா, அதுல ஏதாவது தவறுகள் நடந்துச்சுன்னா அது வெளி உலகத்துக்கு தெரிய வருமா, தெரிய வராமையே போயிருமா? அப்படி அப்படி ஒரு குளறுபடி நடக்கும்போது, அப்படி ஒரு முறைகேடு நடக்கும்போது அதனால் பாதிக்கப்படக்கூடியது யாரு? இப்படி பல பல கேள்விகளை கேட்டும் அதை அந்த முறையை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியது இருக்குது. எதுக்குங்க இவ்வளவு சிரமம்? அதுக்காக என்னுடைய தரப்புல, ஏன்னா இந்த ஃபீல்டை பொறுத்தளவுக்குங்க கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் நான் பயணிச்சுட்டு வரேன். இந்த போட்டித் தேர்வுகளுக்கு வழிகாட்டுவது, இந்த தேர்வு நடைமுறைகளோட வந்து நான் பயணிக்கிற என்னோட பயணம் என்பது கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேல். அந்த அனுபவத்துல இப்ப போட்டித் தேர்வர்களாகிய, குறிப்பாக தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் நடத்தக்கூடிய தேர்வுகளை எழுதக்கூடிய போட்டித் தேர்வர்களாகிய உங்கள் முன் நான் வைக்கக்கூடிய ஒரு சீர்திருத்தம், ஒரு ஆலோசனை அப்படிங்கிறது இதுதாங்க. என்ன அப்படின்னா, நார்மலைசேஷன் சிஸ்டம் வந்துட்டா மட்டும் எல்லாமே சரியா நடந்துடும்னு சொல்லிட முடியாது. தொடர்ந்து அது 2025 நடக்க போற தேர்வுலையும் இந்த பிரச்சனை வரலாம், 2026 நடக்க போற தேர்வுலையும் இந்த பிரச்சனை வரலாம். அதனால நார்மலைசேஷன் அப்படிங்கிற ஒரு வேகான ஓகேங்களா சிஸ்டத்தை கொண்டு வரதுனால மட்டும் ஒரு நிரந்தர தீர்வு என்பது வந்துவிட முடியாது. அப்போ என்னுடைய ஆலோசனை என்ன அப்படின்னா, அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, இப்போ ப்ரிலிமினரி இருக்கு, group1ல இருக்கு. group1ல விட்டுருங்க 200 கேள்வி, அதுல வந்து லாங்குவேஜே கிடையாது. ஓகேங்களா? Group 2 and group 4ல லாங்குவேஜ் பேப்பர் கொண்டு வந்திருக்காங்க, லாங்குவேஜ் பேப்பர் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளி மாநிலத்தவர்கள் யாரும் வந்துடக்கூடாதுன்னு. சரி, ஓகே. இப்போ இப்படி பண்ணா என்னது 2 பேப்பர், ஓகேங்களா? GK 100 கேள்வி, அதை மட்டும் ஸ்கோரிங்காக வச்சுக்கிட்டு லாங்குவேஜ் பேப்பரில் ரெண்டையுமே வைக்கணும். இது general Tamil, general English. General Tamil இருந்து 50 கேள்வி, ஜெனரல் இங்கிலீஷ்ல இருந்து 50 கேள்வி. இந்த 50 50 மொத்தம் 100 கேள்வி. தென் ஜிகேல 100 கேள்வி, 200 கேள்வி ஆயிடுச்சுங்களா. அப்போ இதுல ஸ்கோரிங் அப்படிங்கிற அந்தஸ்தை ஜிகேக்கு மட்டும் கொடுத்துட்டு, ஜிகே பேப்பர் மட்டும் ஸ்கோரிங் பேப்பரா வச்சுக்கிட்டு, லாங்குவேஜ்ல அதாவது ஜெனரல் தமிழ் கேட்கப்படக்கூடிய 50 கேள்விகள், ஜெனரல் இங்கிலீஷ்ல கேட்கக்கூடிய 50 கேள்விகள், இந்த ஆக மொத்தம் 100 கேள்விகள். இதை வந்து நம்ம குவாலிஃபையிங் பேப்பரா வச்சிடலாம். குவாலிஃபையிங் பேப்பர் எவ்வளவு? ஜெனரல் தமிழ்ல கேட்கப்படுகின்ற 50 கேள்விகளுக்கு குறைஞ்சது 30 எடுக்கணும். அதே மாதிரி ஜெனரல் இங்கிலீஷ்ல கேட்கப்படக்கூடிய 50 கேள்விகளுக்கு குறைஞ்சது 30 கேள்வி சரியா அடிக்கணும். அப்படிங்கிற மாதிரி குவாலிஃபையிங் ஸ்கேலை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஆல்மோஸ்ட் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விடும் என்று நான் உறுதியா நம்புறேன். ஏன்னா இப்ப குரூப் 4ல பாருங்க, ஜெனரல் இங்கிலீஷ் இல்லை. அப்போ அது ஒரு சாராருக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி, அதுவும் களையப்பட்டுவிடும். Then general Tamil, general English ரெண்டுமே வைக்கிறதுனால தமிழ் படிச்சவங்க ஆங்கிலத்தையும் படித்தாக வேண்டும், ஆங்கிலத்தை படிப்பவர்கள் தமிழையும் படித்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும். ரெண்டாவது, நீங்க ஜெனரல் தமிழ்ல நீங்க 50க்கு 50 அடிச்சாலும் அல்லது ஜெனரல் இங்கிலீஷ்ல நீங்க 50க்கு 50 அடிச்சாலும் அதை வந்து தரவரிசையை தீர்மானிக்கக்கூடிய ஸ்கோரிங்கா நம்ம கன்சிடர் பண்ண போறதில்லை அப்படிங்கிறதுனால அந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ இப்படி வைத்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்பது கிடைக்கும். திரும்பவும் சொல்றேன், ஓகேனா? ஜிகேல இருந்து 100 கேள்வி, தென் ஜிகே ஒரு பேப்பர், லாங்குவேஜ் ஒரு பேப்பர். ஜிகேல 100 கேள்வி, அந்த லாங்குவேஜ்ல 50 கேள்வி பொது தமிழ், 50 கேள்வி பொது ஆங்கிலம். இந்த 50ல இந்த 50 50 இந்த 50 50 கேள்விகள்ல மொத்தம் 100 கேள்விகள்ல ஒருவர் 30 கேள்விகள் சரியான விடையளித்தால், தமிழில் 50க்கு 30 சரியாக விடையளித்தால், ஆங்கிலத்தில் 50க்கு சரி 30 விடையளித்தால் குவாலிஃபையிங் பேப்பரா வச்சுட்டோம்னா இந்த இஷ்யூ வராது அப்படிங்கிறது என்னுடைய இது. இதை நான் இப்போ இந்த ஆலோசனையை நான் இப்போ உங்க முன்னாடி வைக்கலைங்க. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே, ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடியே, அதுலேயும் குறிப்பா வந்துட்டு ஜனவரி 2024 ஜனவரியில் Group 4 கால் 4 வரப்போகுதுங்கிற அந்த சூழ்நிலையில நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். இப்படி பண்ணுங்க, ஏன்னா ஜெனரல் இங்கிலீஷ் இல்லைங்கிறது அவங்களுக்கான அநீதி, அது அவங்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுது. அப்போ ஜெனரல் இங்கிலீஷ் இருக்கணும். ஸோ அதே சமயத்தில் ஜெனரல் இங்கிலீஷ், ஜெனரல் தமிழ் இந்த ரெண்டையும் என்னைக்குமே நம்ம சமப்படுத்தவே முடியாதுங்க. ஏன்னா தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2000 3000 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்தது. அப்போ இயல்பாவே பாடத்திட்டத்தினுடைய ஆழம் மிக அதிகம். ஆனா ஆங்கில இலக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 700 ஆண்டுகள் வரலாறை மட்டுமே கொண்டது. தென் அதனுடைய ஆழம் எப்படி இருக்கும்? அப்போ இந்த general English and general Tamil, அப்போ இதுல எதையோ ஒன்றை தூக்குறதும் ஒரு சாராருக்கு பாதிப்பு. ரெண்டையும் வச்சுக்கலாம், எதையோ ஒன்று எடுத்துக்கலாம். லாங்குவேஜ் பேப்பர் ஸ்கோரிங்னா இந்த பிரச்சனை வருது. எந்த பிரச்சனை? ஒரு பேப்பர் கஷ்டம், ஒரு பேப்பர் ஈஸி. தமிழுக்கு வந்து நாங்கள் வந்து அட்வான்ஸ் தமிழ் படிக்க வேண்டியது இருக்கு, ஓல்டு தமிழ் புக் படிக்க வேண்டியது இருக்கு, எவ்வளவு இருக்கு. ஆனால் இங்கிலீஷ்க்கு அப்படியா? இப்படி பல பல குரல்கள் எழுந்த வண்ணம் இருக்கு. இதை இப்படி மாற்றும் பொழுது இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புறேன். ஸோ ஒன்லி GK வைக்கிறது பத்தி கூட யோசிக்கலாம், அல்லது லாங்குவேஜே வேண்டாம், தமிழும் வேண்டாம் இங்கிலீஷும் வேண்டாம், ஒன்லி GK அப்படி கூட யோசிக்கலாம். பட் அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்ஸ் கேண்டிடேட்ஸ் வந்துட்டு உள்ள எழுதி வந்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குரல் ஒரு பக்கம் எழுதுகின்ற காரணத்தினால ஸோ லாங்குவேஜ் பேப்பர் இருக்கட்டும், தென் அந்த லாங்குவேஜ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 50 கேள்வி 50 கேள்வியுமே ஒன்லி கிராமர் மட்டும் வைக்கலாம், ஒன்லி கிராமர் மட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2A objective மெயின்ஸுக்கு தமிழ் பகுதிக்கு கொடுத்துருக்க பாடத்திட்டத்தை எடுத்து பாருங்க, அதுல கிராமர் மட்டும்தான் இருக்கும். அப்படி கூட வைக்கலாம். ஸோ இப்படி ஒரு தீர்வை உங்க முன்னாடி வைக்கிற அன்பார்ந்த போட்டித் தேர்வுகளை, இப்போ நான் சஜஸ்ட் பண்ணக்கூடிய இந்த நடைமுறையில தவறுகள் அப்படின்னு சுட்டி காட்டுங்க, என்ன காரணத்துல இது தவறுங்கிறதையும் சொல்லுங்க. நான் அந்த தவறை வந்து அது சரி நான் ஏற்றுக்கிறது, ஒன்றும் எனக்கு ஒன்றும் இது கிடையாது. ஆனால் சும்மா விமர்சிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு வரைமுறை இல்லாம பேசுறது அப்படி இருக்கிறவங்க நீங்க என்னுடைய சேனலை நீங்க பார்க்கவே வேண்டாம், அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க, எனக்கு அவசியமே இல்லை. ஓகேங்களா? ஆரோக்கியமான விவாதம் பண்றதுக்கு தயாரா இருக்கிறவங்க மட்டும் உங்களுடைய கருத்துக்களை முன்வைங்க, வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்க. யாரையும் யாரையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரைமுறையை மீறி நீங்க கருத்துக்களை முன்வைக்காதீங்க. ஸோ இதை பத்தி ஒரு விவாதத்துக்கு உட்படுத்துங்க. ஏன்னா ஒரு விஷயம் பேசுபொருள் ஆகணும், அது பேசுபொருள் ஆனாதான் ஒரு பொதுக்கருத்து என்பது உருவாகும். அந்த பொதுக்கருத்து தான் வந்து கொள்கை திட்டமாக, அரசின் கொள்கை திட்டமாக செயல் வடிவம் பெறும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அந்த அடிப்படையில் இப்போ இந்த இஷ்யூவை, இப்போ இந்த பிரச்சனை, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து ஆங்கிலத்தை விட கடினம் அப்படிங்கிற இந்த பிரச்சனை மீண்டும் எதிர்வரும் காலங்களில் நடைபெறக்கூடாது என்றால் இது விவாதத்திற்கு, ஆரோக்கியமான விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. மிக்க நன்றி. எங்களுடைய நிகழ்ச்சிகளை பார்க்குறவங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.